தற்போது ஈரான் இஸ்ரேல் யுத்தம் ஒன்று ஏற்பட்டால் ஈரானால் தாக்குப்பிடிக்க முடியுமா ஈரானுடைய ஆயுத பலம் எப்படி இருக்கிறது அல்லது திடீரென்று இஸ்ரேல் ஒரு தாக்குதலை நடத்தினால் கூட அதற்கு பதிலடி கொடுக்கிற நிலைமையில் ஈரான் இருக்கிறதா என்கிற கேள்விகள் எல்லாம் தொடர்ந்து எழும்பிய வண்ணமே இருக்கிறது அந்த கேள்விகளுக்குரிய பதிலாகத்தான் இந்த வீடியோவை நாம் பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக அலைக்கும் வரமத்துள்ளாஹி வபரகாத்து பேரம்பிற்கினிய சகோதர சகோதரிகளே உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முன்னூற்றி அறுபத்தி ஐந்தாவது நாளாக நாம் இந்த வீடியோவை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம் பாலஸ்தீனத்தில் என்ன நடக்கிறது பாலஸ்தீனத்தை ஒட்டிய பாலஸ்தீன பெருபூமியிலே என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது அவர்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய லெபனானிய மக்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற பல விவகாரங்களை இன்றைக்கு நாம் பேச இருக்கிற அதே நேரத்தில் இன்றைய இந்த வீடியோவோடு இன்னொரு இணைப்பாக முக்கியமான ஒரு வீடியோவை நாம் இணை

ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான ஒரு ஓர் வருகிற நேரத்தில் அந்த ஓர்ல ஆயுத பலம் எப்படி இருக்கப்போகிறது போகிறது அவர்களுடைய பலம் என்ன இவர்களுடைய பலம் என்ன என்று பல வீடியோக்கள் வெளியாகி வருகிறார் அதே நேரத்தில் அல் ஜசீராவினுடைய ஒரு துல்லியமான தொகுப்பினுடைய தமிழ் மொழிபெயர்ப்பாக ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறோம் அந்த வீடியோவை இதனுடைய தொடர்பிலேயே நீங்கள் பார்க்க முடியும் அப்பொழுது புரிந்து கொள்ள முடியும் ஈரானுடைய பலம் என்ன இஸ்ரேலுடைய பலவீனம் என்ன என்பது எனவே அடுத்த பொய் சொல்லக்கூடிய வீவர்ஸுக்காக வேலை செய்யக்கூடிய வீடியோக்களை எல்லாம் நான் தவிர்த்து அல் ஜசீராவினுடைய ஆங்கில அரபினுடைய மொழிபெயர்ப்பை நான் உங்களுக்கு வெளியிட்டிருக்கிறேன் அதை கண்டிப்பாக பார்த்துக் கொள்ளுங்கள் என்கிறதாவது செய்திகளோடு இன்றைக்கு காசா முழுவதும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் பாரிய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது அதிலும் குறிப்பாக ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இன்றைக்கு ஏழு சகோதரர்களை கைது செய்திருக்கிறார்கள் பதிமூன்று சகோதரர்கள் மீது தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற நிலையில பதினோரு சகோதரர்கள் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது அதே நேரத்தில் இன்றைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் அமைப்பு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் ஆனால் அந்த தாக்குதலுடைய வீடியோக்களை நமக்கு இங்கே காட்சிப்படுத்த முடியாது வெளியூரில் இருக்கிற காரணத்தினால அந்த வீடியோக்களுடைய காட்சிகள் அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்தில் வெளியிடப்பட்டிருக்கிறது இன்ஷால்லா அந்த வீடியோவினுடைய லிங்கை முடியுமானால் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம் அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திதான் இஸ்ரேலுடைய தாக்குதல்கள் தொடர்ந்து லெபனான் பகுதிகளில் உச்சகட்டமாக நடந்து வருகிறது லெபனானில் இன்றைக்கு அவர்கள் நடத்தியிருக்கக்கூடிய இருக்கக்கூடிய தாக்குதல்களில் இதுவரைக்கும் இருபத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் நூற்றி இருபத்தி ஏழுக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் பதிவாகி இருக்கக்கூடிய அதே நேரத்தில் வடக்கு அதாவது லெபனானுடைய வடக்கு பகுதிகளில் ஆளில்லா விமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது அந்த தாக்குதல்களில் லெபனானைச் சேர்ந்த லெபனானுக்குரிய பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தினுடைய மிக முக்கியமான பொறுப்பாளராக செயல்பட்ட சயீத் அத்தாலா என்கிறவர் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார் ஷகீதாகி இருக்கிறார் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது ஆனால் இந்த ஷஹீதுடைய நிலைகள் எல்லாம் மறுமையிலே அவருக்கு மிகப்பெரிய பாக்கியங்களை தரக்கூடிய செய்திகளாக இருக்கிறது செயல்பாடுகளாக இருக்கிறது இன்ஷா அல்லாஹ் ஆனால் சுதந்திர போராட்டத்தில் அவர்கள் வீர தியாகிகளை தவிர அவர்களுடைய இழப்புகளால் இந்த போராட்டத்தினுடைய வீரியம் குன்றாது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் ஏன்னா இந்த யுத்தத்துல நிறைய தலைவர்களை நம்ம இழந்துக்கிட்டு தான் இருக்கிறோம் அதனால யுத்தத்தினுடைய போங்கு மாறவில்லை மாறவும் செய்யாது என்பதை உளப்பூர்வமாக நம்ப வேண்டிய கடமையும் இருக்கிறது இன்ஷா அல்லாஹ் அல்லாவினுடைய உதவி அவர்களுக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கிறது இந்த நிலையில தான் இன்றைக்கு ஈரானுடைய அணுசக்தி நிலையங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கிறார் அமெரிக்காவினுடைய முன்னாள் ஜனாதிபதி தற்போதைய தேர்தலுடைய வேட்பாளராக களமிறங்கி இருக்கக்கூடிய டொனால்டு ட்ரம்ப் டொனால்டு ட்ரம்ப் இந்த அறிவிப்பு இன்றைக்கு சர்வதேசம் முழுவதும் ஒரு முக்கியமான பேசுகிறதாக இருக்கிறது காரணம் என்னன்னா ஈரான் மேல அணு மின் நிலையங்கள் மீது அணு உற்பத்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்த வேண்டும் என்று தான் டொனால்டு ட்ரம்ப் சொல்லி இருக்கிறார் ஆனால் ஈரான் மீது தாக்குதல் நடத்தினால் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தினால்

இஸ்ரேலுக்கும் இடையிலே பாரிய தாக்குதல்கள் நடந்து வருகிறது அதிலும் குறிப்பாக இது லெபனானுடைய மிக முக்கியமான எல்லைகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒடாய்சே பகுதிகளில் பாரிய தாக்குதல்கள் நடைபெற்று வருகிறது இதுவரைக்கும் லெபனானுடைய எல்லைக்குள் இஸ்ரேலுடைய தரைப்படை நுழையவில்லை ஒரு வீடியோவை இஸ்ரேலிய ராணுவம் வெளியிட்டிருக்கிறது அதாவது லெபனானுடைய சில பகுதிகளுக்குள்ள போன மாதிரியான காட்சிகள் அந்த காட்சிகளை லெபனானில் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லாக்கள் மறுத்திருக்கிறார்கள் அது எல்லையோரம் இருக்கக்கூடிய இஸ்ரேல் லெபனான் எல்லையாக இருக்கு து அந்த எல்லைக்குள்ள போன வீடியோக்களை லெபனானுக்குள்ள போனதை போன்றவர்கள் சித்தரிக்கிறார்கள் ஆனால் லெபனானுக்குள் அவர்கள் இதுவரைக்கும் நுழையவில்லை குறிப்பாக இந்த ஒடாய்சே பகுதிகளில் நடைபெற்று வருகிறது இந்த தாக்குதல்களில் இன்றைய தினமும் இதுவரைக்கும் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை நாங்கள் அளித்திருக்கிறோம் என்கிற செய்திகளை லெபனானில் இருக்கக்கூடிய லெபனானிய போராளி குழுக்கள் அறிவித்திருக்கக்கூடிய காட்சிகளையும் நாம் பார்க்க முடியும் ஏன்னா இந்த ஒடாய்சே வழியாக உள்ள நுழைகிறது அவர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு முக்கியமான பாயிண்ட் ஆக இருக்கிறது அந்த இடத்தை மிஸ் பண்ணினால் லெபனானுக்குள்ள ஈஸியா

ராக்கெட் தாக்குதல்கள் கிட்டத்தட்ட இருநூறு தாக்குதல்கள் இதுவரைக்கும் நடத்தப்பட்டிருக்கிறது அதே போன்று இரோன் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய ராணுவ தளங்கள் மீதும் இன்றைக்கு ராக்கெட் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது ஆனால் எத்தனை தாக்குதல்கள் என்கிற விவகாரங்கள் அதிலே வெளியாகாத அதே நேரத்தில் அமெரிக்காவை தளமாக கொண்டிருக்கக்கூடிய வார் கண்காணிப்பு அமைப்புகள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டா இஸ்ரேலிய படைகள் லெபனானுக்குள் நுழைய நினைக்கிற நேரமெல்லாம் லெபனான்ல இருக்கக்கூடியவர்கள் கன்னி வெடி தாக்குதல்களையும் நேரடி நடத்தி கொண்டிரு

மீது தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்படக்கூடாது அப்படி நடத்தப்பட்டால் கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு எதிராகத்தான் வாக்களிப்போம் என்ற செய்திகளையும் சொல்லி இருக்கிறார்கள் அப்படியான ஒரு நிலை தொடர்பாக இருந்தால் கண்டிப்பாக கமலா ஹாரிஸ் தோல்வியை தழுவ வேண்டிய நிலையும் ஏற்படும் என்பதுதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளாக இருக்கிறது ஆனா நீங்க பார்க்கலாம் தொடர்ந்து நிறைய யூடியூபர்ஸ் ஈரானுக்கு இஸ்ரேல் அடிச்சுட்டாங்க தாக்கிட்டாங்க என்ற செய்தி எல்லாம் பேசுறாங்க முதல்ல இப்படி தலைப்பு போட்டாலே இந்த ரெண்டு மூணு நாளைக்கு நீங்க பார்க்காதீங்க பச்சை பொய்யான செய்திகள் ஈரான் மீது தாக்கல் நடத்தினால் அது ஒரு சர்வதேச செய்தியாக மாறிவிடும்

ரஷ்யாவும் சீனாவும் அவர்களோடு இருக்கிறார்கள் எந்த அரபு நாடுகளும் ஆயுதங்களை பகிர்ந்து கொள்ளுகிற நிலையில் ஈரானோடு உறவுகளை கொண்டிருக்கவில்லை சாதாரணமான உறவுகள் ராஜதந்திர உறவுகள் தான் இருக்கிறதே தவிர இஸ்ரேலை எதிர்க்கிறோம் என்கிற பெயரில் ஈரானோடு ஒன்றிணைந்து செயல்படக்கூடிய அளவில் அரபு நாடுகள் இல்லை என்பது யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது இந்த நேரத்தில் தான் ஈரான் செய்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தான் எந்த நேரத்திலும் இஸ்ரேலோடு தங்களுக்கு எதிரான ஒரு யுத்தம் தொடங்க வேண்டிய நிலை ஏற்படும் என்று பல்லாண்டு கால திட்டமாக அவர்கள் கொண்டு வந்த ஒரு திட்டம் தான் தங்களுக்கு தேவையான தங்களுக்கு ஆதரவான ஆயுதப்படைகளை மிடில் ஈஸ்ட் முழுவதும் உருவாக்கி வைத்திருப்பது குறிப்பாக யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகளுடைய படைப்பிரிவு பிரிவு இவர்கள் ஈரானுடைய நேரடி ஆதரவு பெற்றவர்கள் ரஷ்யாவினுடைய ஆதரவு பெற்றவர்கள் பலம் பொருந்த பொருந்தியவர்கள் ஆயுதங்களை துல்லியமாக இயக்கக்கூடியவர்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக தங்களுடைய பலம் என்ன என்பதை கடந்த ஒரு வருடமாக நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள் அமெரிக்கா பிரித்தானியாவினுடைய கடற்படைகளை மீறி மிக துல்லியமாக கடலிலே இருக்கக்கூடிய செங்கடலிலே வரக்கூடிய இஸ்ரேல் இஸ்ரேலுக்கு ஆதரவான கப்பல்கள் மீது தாக்குதல்களை துல்லியமாக நடத்தி அழித்து கொண்டிருக்கிறார்கள் எனவே அவர்கள் ஈரானால் உருவாக்கப்பட்ட ஒரு முக்கியமான படைப்பிரிவு எமனுடைய ஆட்சியையே பெரும்பாலான பகுதியையே அவர்கள் தான் கையிலே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அதே போன்றுதான் லெபனான்ல இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லாக்கள் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக பழமை வாய்ந்த ஒரு ஆயுத குழு ஈரான் தயாரிக்கிற அனைத்து நவீன ஆயுதங்களையும் மொத்தமாக கையகத்திலே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு குழுவாக அறியப்படுகிறது ஈரான் யுத்தம் செய்கிறதோ இல்லையோ லெபனானுடைய குழு செய்யக்கூடிய யுத்தம் ஈரானுடைய யுத்தம் தான் என்று அறிகிற அளவுக்கு கிட்டத்தட்ட ஈரானுடைய ராணுவத்தினுடைய பி டீமாகவே இயங்கக்கூடியவர்கள் ஹெஸ்புல் என்றால் அது மிகையாகாது அதே நேரம்

அவர்களால் நிர்வகிக்கப்படக்கூடிய குழுக்கள் அதே நேரத்தில் பாலஸ்தீன சுதந்திர இயக்கங்கள் உதவிகளையும் ஏற்றுக்கொள்கிறார்கள் இன்னும் சில நாடுகளுடைய உதவிகளையும் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள் எது எப்படி போனாலும் பாலஸ்தீன சுதந்திர விவகாரத்தில் அவர்கள் தன்னிச்சையாக திட்டங்களை வகுத்து போராடக்கூடியவர்கள் தனியொரு அரசாங்கமாகவும் செயல்படக்கூடியவர்கள் இந்த நேரத்தில்

அசந்து நெத்திவேர்க்க பார்க்கக்கூடிய ஒரு தாக்குதலாக அது மாறியும் இருக்கிறது இந்த நிலையில தான் தற்போது ஈரான் இஸ்ரேல் யுத்தம் ஒன்று ஏற்பட்டால் ஈரானால் தாக்கு பிடிக்க முடியுமா ஈரானுடைய ஆயுத பலம் எப்படி இருக்கிறது அல்லது திடீரென்று இஸ்ரேல் ஒரு தாக்குதலை நடத்தினால் கூட அதற்கு பதிலடி கொடுக்கிற நிலைமையில் ஈரான் இருக்கிறதா என்கிற கேள்விகள் எல்லாம் தொடர்ந்து எழும்பிய வண்ணமே இருக்கிறது அந்த கேள்விகளுக்குரிய பதிலாகத்தான் இந்த வீடியோவை நாம் பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக ஈரானிடமும் இஸ்ரேல் இடமும் இருக்கக்கூடிய ஆயுத பலம் என்ன என்பதை ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய ஒரு வீடியோவாகத்தான் இது இருக்க போகிறது இந்த மாதிரியான நிறைய வீடியோக்களை நீங்க யூடியூப்ல சமூக வலைதளத்தில் பார்த்திருப்பீங்க அந்த வீடியோக்கள் அவர்கள் என்ன சோர்ஸை கொண்டு செய்தார்கள் என்பதை தேடி பார்க்கிற போது நிறைய ஒருவர் செய்ததை இன்னொருவர் எடுத்து சொல்லக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது நாம் சொல்லுகிற இந்த வீடியோவினுடைய தொகுப்பு ஒட்டுமொத்தமாக அல் ஜசீராவினுடைய ஆயு கட்டுரையில் இருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது அல் ஜசீராவினுடைய உண்மை சரி சரிபார்ப்பு ஊடகமாக இருக்கக்கூடிய சனத் இதனை உறுதிப்படுத்தி இருக்கிறது அவர்களுடைய ஆய்வை தான் ஆங்கிலத்திலும் அரபியிலும் இருக்கக்கூடியதை தமிழ் மொழியிலே உங்களுக்கு தர இதனுடைய உண்மைகளை நீங்களும் அல் ஜசீராவினுடைய பக்கத்தில் சரிபார்த்து கொள்ள முடியும் அந்த அளவுக்கு துல்லியமான ஒரு ஆய்வு கட்டுரையை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள் இதில் சிறப்பம்சம் என்னென்னு கேட்டால் எல்லா ஆயுதத்தையும் இவர்களும் இருக்க மாட்டார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்ன இரானை பொறுத்தவரையில் அவர்களிடம் இருக்கக்கூடிய மொத்த பலத்தை வெளியிலே எந்த ஒரு சோர்ஸ் அவர்கள்

வளைகுடா இருக்குது இஸ்லாமிய இந்த மாதிரி இருக்கக்கூடிய மிக முக்கியமான நாடு அதே மாதிரி இஸ்ரேலுடைய ராணுவத்தை நான்கு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரிசர்வ் படை ராணுவத்தினர் இருக்கிறார்கள் மொத்த ராணுவம் முப்பதாயிரம் இருக்கிறார்கள் ரிசர்வ் படையில தான் நான்கு ஐயாயிரம் பேர் இருக்கிறார்கள் இவர்களும் விதிவிலக்கோடு பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட ஆண்கள் பெண்கள் அத்தனை பேரும் ராணுவ பயிற்சி எடுக்க வேண்டும் என்று சொல்லி இஸ்ரேல் சட்டம் வகுத்திருக்கிறது எது போனாலும் ராணுவ வீரர்களுடைய பலம் யாருக்கு இருக்கிறது என்றால் ஈரான் தான் அதிகமான ராணுவ வீரர்களை கொண்ட கட்டுக்கடங்காத ராணுவ வீரர்களை கொண்ட ஒரு நாடாக இருக்கிறது இந்த இரண்டு நாடுகளில் அதே நேரத்தில் ராணுவத்திற்கான செலவீனங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டாயிரத்தி

இந்த சொல்கிறது அதே மாதிரி தரைப்படை கிரவுண்ட் போர் பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்களுடைய இருபத்தி மூன்று கணக்கு பிரகாரம் ஈரான்ல பத்தாயிரத்தி ஐநூற்று பதிமூணு போர் தாங்கிகள் இருக்கிறது அதாவது இந்த மெர்காவா மாதிரி டேங்க் இருக்குதா இல்லையா அந்த மாதிரி கிரவுண்ட் போர்சஸ் உரிய டேங்குகள் பத்தாயிரத்தி ஐநூற்றி பதிமூன்று இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது இஸ்ரேல் இடத்துல நானூறு டேங்குகள் தான் மொத்தமாக தற்போது மீதம் இருக்கிறது என்று சொல்ல இந்த இந்த ஓரில் நிறைய அடிச்சு நொறுக்கிட்டாங்க காசாவில் அதனால நானூறு டேங்குகள் அளவுக்கு தான் தற்போது அவர்களிடத்தில் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது அதே மாதிரி ஆறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டுக்கு மேற்பட்ட பீரங்கி தாக்குதல் நடத்தக்கூடிய

கடற்படையில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னால் இரானுடைய கடற்படையில் பதினேழு தந்திரோபாய நீர்மூழ்கி கப்பல்கள் இருக்கின்றன அறுபத்தி எட்டு ரோந்து கடற்படை கப்பல்கள் இருக்கின்றன ஏழு கொரவெட்டுகள் இருக்கிறது அதாவது ஏவுகணை தடுப்பு கப்பல்கள் ஏழு இருக்கிறது அதே மாதிரி பன்னிரெண்டு விமானங்கள் இறங்கக்கூடிய கப்பல்கள் இருக்கிறது பதினொரு தரையிறங்கும் கப்பல்கள் ராணுவ வீரர்களை கொண்டு போய் அட்டாக் பண்ணக்கூடிய பதினோரு கப்பல்கள் இருக்கிறது பதினெட்டு தளவாடங்களை ஏற்றுக்கொண்டு செல்லக்கூடிய ராணுவ எக்யூப்மெண்ட்ஸ்

முந்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் தாக்கக்கூடிய ஒன்று இருக்கிறது அதே மாதிரி அயண்டோம் சிஸ்டத்தில் ஏரோ சிஸ்டம் ஒன்று இருக்கிறது ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் வரைக்கும் போய் தாக்குதல் நடத்தக்கூடியது இந்த மாதிரி மூன்று சிஸ்டங்களை அவங்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் ஈரானிடத்தில் வான் பாதுகாப்பு சிஸ்டம் இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இருக்கிறது இவ்வளவு நாட்களாக அது பேசுபொருளாக ஆகவில்லை ஒரு தாக்குதல் நடந்தால் பேசுபொருளாக ஆகும் ஈரானில் குறுகிய தூர ஏவுகணைகள் பெரிய ஏவுகணைகள் உயரம் எவ்வளவு உயரத்தில் வந்தாலும் அதை தடுக்கிற விதமாக

நாற்பத்தி ஏவுகணைகளை அட்டாக் பண்ண மாதிரி இஸ்ரேல் உடையது ஒரே நேரத்தில் இருபதை தான் அட்டாக் பண்ணும் ஈரான் உடையது நாற்பத்தி ரெண்டை அட்டாக் பண்ணும் அதுல எஸ் டூ ஹண்ட்ரட் வகையான அமைப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது அதே போன்று உள்ளூரில் ஈரானே தயாரித்த பவார் முன்னூற்றி என்கிற ஒரு சிஸ்டம் இருக்கிறது ஐம்பத்தி ஒன்பதுக்கு மேற்பட்ட நடுத்தரவில் இருக்கக்கூடிய யூஎஸ் எம்ஐஎம் என்கிற இருபத்தி மூணு ஹேக் என்கிற ஒரு வகையான அயன்டோம் சிஸ்டத்தை அவங்க வச்சிருக்கிறாங்க இது ஐம்பத்தி ஒன்பதுக்கு மேற்பட்ட அமைப்புகள் அவரிடத்தில் சொல்லப்படுகிறது இது ஒரு வகை ஐம்பத்தி ஒன்பதுக்கு மேலே இருக்கிறது ஒரு வகையாக இருக்கிறது அதே போன்று அவங்க என்ன வச்சிருக்காங்க கேட்டா ஹெச் டூ ஜே என்கிற வகையான ஒரு வகையான அயன்டோம் பயன்படுத்துறாங்க அதே மாதிரி கோட் என்கிற ஒரு வகையான அயன்டோம் பயன்படுத்துறாங்க வெஹிக்கிள்ல வைக்கிறது வெஹிக்கிள்ல வைக்காம இருக்கிறது தனியாக இயங்கக்கூடியது என்று பல வகை இருக்கிறது இப்படி இஸ்ரேலை விட பல உச்ச எல்லாரும் என்ன சொல்லுவாங்க இஸ்ரேல் தொழில்நுட்பத்தில் வல்லது அப்படிமாங்க அந்த தொழில்நுட்பத்தை தூக்கி சாப்பிடுகிற தொழில்நுட்பத்தை அவன் வச்சுக்கிட்டு இருக்கிறான் அதுக்கு காரணமும் இருக்கிறது பல வகை

பலிஸ்டிக் ஏவுகணைகள் இருக்கிறது அதே போன்று கொரம சாகர் முதல் செஜில் வரைக்கும் உண்டான பகுதிகளை தாக்கக்கூடிய இரண்டாயிரம் கிலோமீட்டர்கள் தாண்டி தாக்கக்கூடிய ஏவுகணைகள் இருக்கிறது இரண்டாயிரம் கிலோமீட்டர் எதுக்கு செஞ்சிருக்காங்கன்னா இஸ்ரேலை தாக்குறதுக்கு தான் இஸ்ரேல தாண்டி போய் தாக்குற அளவுக்கு உண்டான அவர்களுடைய பலிஸ்டிக் ஏவுகணை இருக்குது தாக்கியும் காட்டிட்டாங்கிறது நமக்கு தெரியும் இப்படி இருக்கும்போது இஸ்ரேல் இடத்துல நான்கு வகையான சிறிய நடுத்தர இடைநிலை பலிஸ்டிக் ஏவுகணைகள் இருக்கிறது ஈரான் இடத்துல பன்னிரண்டு வகை இருக்குது இவங்க கிட்ட நான்கு வகை தான் இருக்கிறது

பயன்படுத்திய அனைத்து சிஸ்டங்களையும் அவங்க செஞ்சு வச்சிருக்காங்க பல அணுசக்தி வசதிகள் ஆராய்ச்சி மத்திய நிலையங்கள் அவங்களிடத்தில் இருக்குது இரண்டாயிரத்துக்கு முற்பட்ட காலங்களில் ஈரானுடைய மத தலைவராக இருக்கக்கூடிய ஆயத்துள்ளா அலிஹாமணி அணு ஆயுத தயாரிப்புக்கு தடை விதித்து ஒரு தீர்ப்பை வழங்கி இருந்தார் அதனால நாங்க தயாரிக்காம இருந்தோம் என்று சொல்லி இருந்தவர்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பதாகவே அந்த தடை தளர்த்தப்பட்டதாகவும் அறிவித்திருக்கிறார்கள் எனவேதான் அமெரிக்காவே ஏன் யோசிக்கிறாங்கன்னா அணு ஆயுத நிலையங்கள் மீது அணு தயாரிப்பு நிலையங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தக்கூடாது கூடாது என்று அமெரிக்கா கண்டிப்பாக உத்தரவு பிறப்பித்திருக்கிறது எதுக்காக கேட்டால் சில நேரங்களில் ஈரானிடத்தில் ஆல்ரெடி அணு ஆயுதம் இருக்கலாம் என்று அமெரிக்கா அச்சப்படுகிறது பெரும்பாலும் அணு ஆயுதத்தை ஈரான் தயாரித்திருக்காவிட்டால் இஸ்ரேல் மீதான இந்த தாக்குதலை அவர்கள் நடத்த மாட்டார்கள் எனவே அணு ஆயுதம் இஸ்ரே ஈரானிடத்தில் இருக்கிறது தான் நாம் நம்ப கடமைப்பட்டிருக்கிறோம் ஏன்னா அணு ஆயுதம் இல்லாமல் எல்லாம் இந்த ஆட்டத்தை ஈரான் போட மாட்டாங்க எனவே தான் அவர்கள் அணு ஆயுதத்தோடு தான் இந்த ஆட்டத்திற்கு வந்திருக்கிறார்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம் ஈரானா இஸ்ரேலா என்று சொல்லி ஆனால் இஸ்ரேல் காசாவுக்குள்ளே போகிற மாதிரி அங்கே ஒரு படை இருக்குது நம்ம போய் முழு நாட்டையும் அழிச்சிட்டு வந்துடலாம் அல்லது மற்ற மற்ற நாடுகள் மாதிரி நினச்சிக்கிட்டு வந்தாங்கன்னா இப்போ லெபனானில் படுகிற மாதிரி ஆயிரம் மடங்கு அடிகள் அவங்க பட வேண்டி வரும் அதனால் தான் அமெரிக்காவே கொஞ்சம் பொறுத்துக்கடா அவசரப்பட்டுறாதரா எங்களையும் சேர்த்து கொண்டு மாட்டி விட்றாதரா என்கிற விதமாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பது எனவே ஆயுத உற்பத்தியிலையும் ஆயுத தயாரிப்பிலையும் ஆயுதங்களை வைத்து கொண்டிருப்பதிலையும் இஸ்ரேலை விட ஈரான் முன்னணியில் தான் இருக்கிறது தொழில்நுட்பத்திலும் வல்லமை கொண்ட நாடாக இருக்கிறது என்பதை இந்த வீடியோவினூடாக நாம் புரிந்து கொள்ள முடியும் வல்ல ரஹ்மான் பாலஸ்தீன வெற்றிக்கு அருள் புரிவானாக பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய அருள் குறிவான வாகரது அலமதுல்லாஹி ரப்பில் ஆலமீன்